இதில் எங்கேயாவது சிலுவை டாலர் போட்டுக்க கூடாது சொல்லியிருக்காரா? இல்லை. ஹிஜாப் அணியக்கூடாது, அதெல்லாம் அந்த மதத்தை அடையாளப்படுத்தலையா? மதத்தை அடையாளப்படுத்தினா பரவாயில்லைன்னா நான் வந்து சொல்லவே சொல்கிறேன். ஜாதி அடையாளப்படுத்தினா என்ன தப்பு? ஹிஜாபுக்கு ஏன் தடை இல்லை? அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கணும்? ஹிஜாபுக்கு தடை விதிக்க வேண்டும், யாரும் சிலுவை டாலர் போட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, ஓ இது செக்குலர் நடவடிக்கை, குழந்தைகளுக்கு கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்குறோமா வாங்கலையா? இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட்டை ஜாதி தெரியாமல் மறைச்சி வைக்கணுமா? எப்படி மறைச்சி வைக்கிறது? ஆகவே இது இம்ப்ராக்டிகபிள் திங். அதுக்கு என்ன பண்ணுறது? தெர்மாக்கோல் பற்றி பேசுகிறது தான் அவருக்கு கௌரவம், மற்றதெல்லாம் அசிங்கம்னு நினைக்கலாம். ஆகவே இது வந்து மக்கள்கிட்ட எடுபடாத வாதம். அதாவது காலே இல்லாத thirumavalavan bjp குதிகால் இல்லைன்னு பேசுறது ஒரு விந்தையா இல்லையா? நான் கேட்குறேன், வெக்கம் மானம் ஈச ரோஷம் சூடு சுரணை திருமாவளவனுக்கு இருக்கும்னு சொன்னா தனியாக நில்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு H. Raja அவர்கள். வணக்கம் சார். சார், சந்துரு அவர்கள் கொடுத்திருக்கும் அறிக்கையை வந்து பாஜகவின் மாநில தலைவர் annamalai உட்பட பாஜகவினர் வந்து அதை எதிர்க்கிறாங்களே, அதுல நிறைய விஷயங்கள் வந்து ஏற்புடையதாக தான் இருக்குது. இருந்தாலும் எதற்காக பாஜக அதை எதிர்க்குது?
அதாவது இதே மாதிரியாக பள்ளி கல்வித்துறையில் உதயச்சந்திரன்கிறவர் செக்ரட்டரியாக இருக்கும் பொழுது அன்றைய அமைச்சர் திரு செங்கோட்டையனுடைய நாலெட்ஜே இல்லாமல் அவராக இந்த மாதிரியாக ஒரு அறிக்கை கொடுக்குறார். அவர் is from DK background. ஆகவே இப்போ அதே மாதிரியாக அந்த லைன்லேயே ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களுடைய அறிக்கை இருக்குது. நான் கேட்குறேன், இப்போ என் கையில் சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன், இது என்ன ஜாதி கயிறு? இது கோவில்களில் இப்போ காசி கயிறு, இப்போ இது திருவிழா நடக்குதுன்னா காப்பு கட்டும்போது மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. ஆகவே இந்த மாதிரியாக கையில் இப்போ அது காசி கயிறுனா கருப்பில் இருக்கும், ஆதிபராசக்தி கோவில் கயிறுனா சிவப்பு கலரில் இருக்கும், வந்து கோவில் காப்பு கட்டுனா மஞ்சள் கலரில் இருக்கும். அப்போ இந்த வண்ண கயிறுகள் கட்டக்கூடாதுங்கிறது ஹிந்து பண்டிகைகள் ஹிந்து நம்பிக்கைகளை பாதிக்க செய்கின்ற விதத்திலே எடுக்கின்ற நடவடிக்கை. ரெண்டாவது, நெத்தியில திலகம் கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது ஹிந்து பெண்கள் அந்த குங்குமத்துக்கு திலகத்துக்கு அவ்வளோ தூரம் ஒரு பெரிய நம்பிக்கை அதோடு அவங்க வைக்கிறாங்க. அப்போ அதை வைக்கக்கூடாதுங்கிறாங்க. என்னோட கேள்வி, இதில் எங்கேயாவது சிலுவை டாலர் போட்டுக்க கூடாது சொல்லியிருக்காரா? இல்லை. ஹிஜாப் அணியக்கூடாது, அதெல்லாம் அந்த மதத்தை அடையாளப்படுத்தலையா? மதத்தை அடையாளப்படுத்தினா பரவாயில்லைன்னா நான் வந்து சொல்லவே சொல்கிறேன். ஜாதி அடையாளப்படுத்தினா என்ன தப்பு?
நாம் அதை வந்து bjp ஆதரிக்கலை. ஆனால் நீங்கள் விதண்டாவாதமாக பேசினா ஹிசாபுக்கு ஏன் தடை இல்லை? அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கணும்? ஹிசாபுக்கு தடை விதிக்க வேண்டும், யாரும் சிலுவை டாலர் போட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, ஓ இது செக்குலர் நடவடிக்கை அப்படின்னு ஒரு நியாயப்படுத்தவாத ஆர்கியூமெண்ட் இருக்கும். ஆனால் இது தெளிவாக தெரியுது, இந்துக்களை டார்கெட் பண்ணி திலகம் இடுறதையும் வந்து கையில் வண்ண கயிறு கட்டுறதையும் அது ரக்ஷ, அதை வந்து டார்கெட் பண்ணி அறிக்கை கொடுத்துருக்க. ஆகவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு மட்டும் இல்லை, அதில் இன்னும் பல இம்ப்ராக்டிகபிள் சஜஷன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா இங்கே எங்கேருந்து வெளில ஆள் கொண்டு வருவீங்க?
இல்ல உங்க தலைமையா தான் இருக்கக்கூடாது, பிரின்சிபலா இருக்கக்கூடாது அப்படின்னு.
இருக்கட்டுமே, தலைமை ஆசிரியராக ஏன் இருக்கக்கூடாது? தலைமை ஆசிரியர் அந்தூர்காரராக இருக்கக்கூடாதா? அதாவது இது என்னன்னா டோட்டல் இவாஞ்சலைசேஷனுக்கு முயற்சி பண்ணுறதுக்கான ஒரு முன்னெடுப்பு. அதனால இதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கலை. சரி, குழந்தைகளுக்கு கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்குறோமா வாங்கலையா? இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட்டை ஜாதி தெரியாமல் மறைச்சி வைக்கணுமா? எப்படி மறைச்சி வைக்கிறது? ஆகவே இது இம்ப்ராக்டிகபிள் திங். ஒரே எண்ணம் இவங்களுக்கு, பொட்டு வைக்கிறத தடுக்கணும், கயிறு கட்டுறதை தடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி எல்லாம் ஒரு போலியான சஜஷன்ஸ் வச்சு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கார். அதனால் இந்த அறிக்கையை முழுமையாக தமிழக அரசு நிராகரிக்க வேண்டும். ஏன்னா அப்போ திரு செங்கோட்டையன் அவர்கள் அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் செக்ரட்டரி உதயச்சந்திரன் கொடுத்த அறிக்கையை நிராகரித்தார். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு பகிரங்கமாக பத்திரிகை கூப்பிட்டு சொன்னேன். அதனால் அதே மாதிரி இது செய்யப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.
இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் இன்னொரு சைட்ல வந்து இந்த ஆதி திராவிட ஸ்கூல்களா இருக்கட்டும், பழங்குடியினர் ஸ்கூல்கள் எல்லாமே பள்ளிக்கல்வித்துறைக்கு உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு இதையும் வந்து அது அறிக்கையில சொல்லியிருந்தது. ஆனா அதை வந்து உங்க மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதற்கான காரணம் என்ன?
இல்லை, அவங்களோட இதுவா ஹாஸ்டல், ஸ்கூலையா ஹாஸ்டலையா?
ஆதி திராவிட ஸ்கூல் எல்லாம், ஆமா, ஸ்கூல்ஸ் வந்து ஆதி திராவிட மாணவர்கள் பயிலும் அந்த இடத்தெல்லாம் பள்ளிக்கல்வித்துறை.
ஆமாம், இப்போ வந்து பள்ளிக்கூடம் உண்மையிலேயே தனியார் கையில் இருக்குதுன்னா அதையும் எடுத்துப்பீங்களா? எடுத்துக்க முடியாது. தனியார்கள்னா அந்த மாதிரியா ஆதிதிராவிட சமுதாயத்துக்குன்னு ஸ்கூல் ஆரம்பிக்கிறத என்கரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதெல்லாம் தேவையில்லை.
அந்த மாதிரி நீங்க இதுக்கு அந்த கொஞ்சம் முன்னாடி நீங்க சொன்னீங்க, அதாவது அந்த வட்டாரத்துல இருக்க அந்த ஜாதியில இருக்கிறவங்க வந்து தலைமை ஆசிரியரா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். அதை நம்ம இன்னொரு இதுல பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா ஜாதி கலவரங்கள் நம்ம பார்க்கிறோம் திருநெல்வேலியில. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது ஒருவேளை தன்னோட ஜாதி அப்படின்னு சப்போர்ட் பண்ணிடுவாங்களோ, இல்ல அந்த குழந்தை மேல தப்பு இல்லை இந்த ஜாதினால சப்போர்ட் பண்ணுன்ற அந்த மாதிரி இஷ்யூஸ் வராம இருக்கிறதுக்காக கூட சொல்லியிருப்பீங்க.
அப்போ 100 வருஷமாக இது ஈவேரா மண், பெரியார் மண்ணு நீங்களே, இப்போ ஈவேராவே மண்ணா?
என்ன ஆச்சு? What have you achieved? தமிழ்நாட்டில் ஜாதி மோதல்கள் பள்ளிக்கூடங்களில் நடக்குது. That means Dravidian ideology செத்து போச்சுன்னு அர்த்தம். You have been totally defeated. அது ஒரு தோற்று போன சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர்கள் இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்காங்க, அதனால இந்த மாதிரியா நடக்குதுன்னு. ஆகவே இந்த ஜாதி சண்டை நடக்குதுன்னா இது பெரியார் மண்ணு, இங்கே நாங்கள் ஜாதியே வைக்கல பேருன்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம்.
இந்த மாதிரி நீட் தேர்வை வந்து முதல்ல இருந்து எதிர்த்துட்டு வந்தாங்க தமிழ்நாட்டுல மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது. இப்போ நீட்ல வந்து நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, அது இல்லாம கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீ எக்ஸாம் அப்படின்ற விஷயம் வரும்போது காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க, நாங்க இந்தியா முழுவதும் நாடு தழுவிய ஒரு போராட்டத்தை வந்து நீட்டுக்கு அகெயின்ஸ்டா நீட்டு வரக்கூடாதுன்னு போராட்டத்தை கையில எடுக்கிறாங்க.
பாவம் காங்கிரஸுக்கு இஷ்யூ இல்லை, தோற்று போயிட்டாங்க. இப்போ தோற்று போனாக்கா நாங்கள் வந்து நீங்கள் 240 தான், நாங்கள் எங்கள் கூட்டணிக்கு bjp மட்டும் 240, அவங்க கூட்டணிக்கே 232, இருந்தாலும் இது எங்களுக்கு வெற்றி, நாங்கள் வந்து தோத்தாலும் வெற்றிகரமான தோல்வின்னு பேசின்னு இருக்கிறவங்களுக்கு வேற விஷயம் இல்லாதனால இதை சொல்கிறாங்க. இதை கொண்டு வந்தது யார்? Supreme court. முதல்ல இவர்களுடைய அரசு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு தான் 2013 நீட் கொண்டு வந்தது. மகா பொய்யர்கள். இந்த இண்டி கூட்டணியில் ஒருத்தர் கூட யோக்கியமாக உண்மை பேசுகிறவர் இல்லைங்கிறதுக்கு இவங்களோட நீட் எதிர்ப்பே காரணம். ஓகே, சில முறைகேடுகள் நடந்திருக்கு. மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் நாம் அந்த தவறு நடந்ததுக்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே கேன்சல் ஆனது உண்டா இல்லையா? இதுக்கு முன்னாடி ஆச்சு. இப்போ டிஎன்பிஎஸ்சியை கலைச்சிருங்க, அது எதுக்கு இருக்குது? இந்த இது முறைகேடு நடந்தது நம்ம சொல்கிறோம், இந்த நடவடிக்கை எடுக்கிறோம்னு. ஆனால் நடந்ததுங்கிறதுனாலேயே காங்கிரஸில் அவ்வளோ தூரம் அவர்களுக்கு அறிவு மழுங்கி போயிருக்கு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷனே ரத்தானது உண்டு. அதை வந்து அப்பாயின்மெண்ட்ல லஞ்சம் வாங்கின முறைகேடுகள் அதெல்லாம் வந்திருக்கு. அப்படின்னா எதுக்காக டிஎன்பிஎஸ்சி கேன்சல் it அந்த மாதிரி கேட்டால் அது எவ்வளோ தூரம் யதார்த்தத்துக்கு எதிரானதோ அதை போல் நீட்டை வந்து ரத்து பண்ணணும்னு கேட்கறதும் யதார்த்தத்திற்கு எதிரானது. அதை கொண்டு வந்தது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. நீதிமன்றத்தில் வேணா இவங்க போராடணும்னு சொன்னால் என்ன பண்ணட்டும்? நீதிமன்றத்தில் ரிவ்யூ பெட்டிஷன் போடுங்க. அறிவார்ந்த செயல் அதுதான். இல்லைன்னா அறிவு இல்லாமல் தான் செயல்படுவேன்னா I cannot help.
அதே மாதிரி என்டிஏ வந்து இது சரியான இதுல எடுத்துட்டு போகல அப்படின்றப்போ இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு சைட்ல இருந்து இத்தனை இந்தியா முழுக்க நாங்க வந்து பண்றோம், ஸோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்க தான் செய்யும், நாங்க இன்னும் வரும் இதுல வந்து அதை கிளாரிஃபை பண்ணி சரியாக கொண்டு போவோம். அப்போ இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்றப்போ நம்ம தேர்தலும் ஒவ்வொரு கட்டமா வைக்கிற மாதிரி அதை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தோ இல்ல வந்து இந்த தேர்வையோ வந்து தனித்தனியாக வைக்கலாம்.
நீங்கள் இப்போ ஒரு ஒரு மருத்துவக் கல்லூரியிலையும் 15% ஆல் இண்டியா கோட்டா இருக்கா இல்லையா? இருக்கு.
இப்போ ஜிப்மருக்கு த்ரூ அவுட் the country அதுக்கு அட்மிஷனுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அது எந்த மார்க் அடிப்படையில் அட்மிட் பண்ணுவாங்க? அதுக்கு ஒரு தனி எக்ஸாமா? சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு மருத்துவக் கல்லூரியிலையும் அந்த 15% இதுக்கு யூபியில் இருக்கிறவர் அப்ளை பண்ணுவார், பீகாரில் இருக்கிறவர் அப்ளை பண்ணுவார், ஆந்திரா இருக்கிறவர் அப்ளை பண்ணுவார். அவங்களுக்கு நீங்கள் எது அளவுகோல் அட்மிஷனுக்கு? தமிழ்நாட்டு மார்க்கை வச்சுக்க முடியாது, ஏன்னா அவங்க வேறு மாநிலத்தில் படிக்கிறாங்க. அந்த இதில் ஸ்டாண்டர்ட் எப்படி இருந்திருக்கும் சொல்ல முடியாது. ஆகவே எல்லாருக்கும் எல்லா கல்லூரிகளுக்கும் பொதுவான ஒரு எக்ஸாமினேஷன் வைக்கணும்னு இருக்குது. அதனால் தேர்தல் நேரத்தில் லா அண்ட் ஆர்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக தான் நாம் பல கட்டங்களாக தேர்தல் நடத்துகிறோம். இதில் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இல்லையே, கண்டக்டிங் தி எக்ஸாமில் ப்ராப்ளம் இருக்கா? இல்லை. நடத்தின எக்ஸாமினேஷனில் குற்றச்சாட்டு வந்திருக்கு, நடவடிக்கை எடுப்போம். இதுவுமே யாரும் அப்படி தவறு செய்யணும் அப்படின்னு கூட நினைக்க முடியாத அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுப்போம்.
அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஒன்றியத்துல வந்து அரளிக்குத்து அப்படின்ற ஒரு குளத்துல வந்து நாங்க அந்த இடத்துல வந்து தொழிற்பேட்டை வந்து கொண்டு வர போறோம் சிட்கோ அப்படின்ட்டு சொல்லி திமுகவினர் வந்து ஒரு இதை வந்து முன் வச்சிருக்காங்க. அது சரியானதா இருக்கா உங்களை பொறுத்த வரைக்கும்?
1960ல் அங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1000 ஏக்கர் சர்வே நம்பர்கள் குறிப்பிட்டு அரசாங்க ஆர்டர் இருக்கு என்கிட்ட. அந்த ஆணையின் மூலமாக அந்த குளமானது வெட்டப்பட்டது. அரசாங்க பணத்தில் அந்த குளமானது 1000 ஏக்கர் நிலம் வைத்திருக்கின்ற நில உடைமைக்காரர்களுக்கு அவங்களுக்கு வந்து சர்க்குலர் அனுப்பி அழைத்து பேசி அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குளமானது வெட்டப்பட்டு மக்கள் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ அந்த குளத்தை ஏன் இது பண்ணணும்? இந்த அங்கே அமைச்சராக இருக்கிற திரு சக்கரபாணி அவர்கள் ஏற்கனவே அவர் ஒரு முயற்சி மேற்கொண்டார். இதே அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கள்ளிமந்தயம், அந்த கள்ளிமந்தயத்தில் பழனி கோவிலுக்கு சொந்தமான 220 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 220 ஏக்கருக்கு பக்கத்தில் இருக்கின்ற இன்னொரு 500 ஏக்கர் நில உடைமைக்காரர்களை மிரட்டி அதை வாங்கி அதையும் சேர்த்து 700 ஏக்கருக்கு தொழிற்பேட்டை அமைக்கணும்னு முயற்சி மேற்கொண்டார்கள். பொதுமக்களை இணைத்து நான் போராடிய காரணத்தால் அந்த இடத்துல இது தொழிற்பேட்டை வராதுன்னு அன்னைக்கு கலெக்டர் வந்து அறிக்கை கொடுத்து அது செட்டில் ஆச்சு. அந்த மாதிரியே இப்போ இங்கேயும் இதே போல் சுற்றி இருக்கிற நிலங்களை வாங்கி அபகரித்து இவர்கள் பெரிய அதிக விலைக்கு விற்கிறதுக்காக தான் இந்த முயற்சி மேற்கொள்கிறார்கள். ஆகவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் விரைவிலேயே வந்து ஒட்டஞ்சத்திரம் யூனியனுக்கு செல்ல இருக்கேன். நிச்சயமாக மக்களை இணைத்து போராடுவோம். இதை அனுமதிக்க மாட்டோம்.
அதே மாதிரி இந்த திராவிட மண்ணில் வந்து இப்போ பார்த்தோம்னா ஆந்திராவா இருக்கட்டும், கர்நாடகால பாஜக கொஞ்சம் கொஞ்சமா கால் ஊன்றிட்டு இருக்கு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் சுரேஷ் கோபி அவர்களால். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு இதுலையுமே பாஜகவால உள்ள வர முடியல. ஏதோ நீங்க வந்து உங்க சதவீதத்தில் பெருசா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு வந்து thirumavalavan என்ன ஒரு கருத்து வச்சிருக்காரு அப்படின்னா, தமிழக மக்கள் வந்து பாஜகவோட குதிகால வந்து தமிழக மண் வெட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி.
அதாவது காலே இல்லாத thirumavalavan bjp குதிகால் இல்லைன்னு பேசுறது ஒரு விந்தையா இல்லையா? நான் கேட்குறேன், வெக்கம் மானம் ஈச ரோசம் சூடு சுரணை திருமாவளவனுக்கு இருக்கும்னு சொன்னால் தனியாக நில்லு. எதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் காலில் நீங்கள் கட்டிக்கிண்டு இந்த ஓட்டப்பந்தயமா? திராவிட முன்னேற்ற கழகமே எந்த கட்சியோ நாங்கள் கூட்டணி வச்சுக்க மாட்டோம், நாங்கள் போட்டி போடுறோம்னு சொல்கிற தைரியம் உண்டா? 67லிருந்து ஒரு தேர்தலில் கூட தனியாக நின்று இதுவரை ஆட்சிக்கு வந்ததில்லை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பலவீனமான கட்டக்கால் வச்சுக்கிண்டு ஓடுற ஒரு கட்சி, இந்த மாதிரியெல்லாம் அதில் இருக்கிறவங்க பேசாமல் இருக்கிறது நல்லது.
விக்கிரவாண்டி தேர்தல் வருது. இந்த தேர்தலில் வந்து அதிமுக நிக்காததுக்கான காரணம் என்ன அப்படின்னு திமுகவும் எல்லாமே சொல்றது என்னன்னா, பாஜகவுக்கு வந்து பி டீமா அதிமுக வந்து வேலை பார்க்குது, பாஜகவுக்கு வந்து அதிக ஓட்டை வாங்கி கொடுக்கறதா இந்த மாதிரி அதிமுக வந்து நிக்காம இருக்காங்கன்னு சொல்லி.
அதாவது நான் சொல்கிறேன், திமுகவுக்கு பி டீமாக அதிமுக மாறிடுச்சா? ஏன்னா எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதாவும் திமுக தீய சக்தி, அதை நாம் அழிக்கணும் அப்படின்னு பொது வழியில் மக்கள்கிட்ட ஆதரவு திரட்டினார்கள். இப்போ அதிமுக போட்டியிடாமல் திமுகவுக்கு வாக்களிப்பதற்காக இந்த மாதிரி செய்திருக்க முடியும். அதனால் அவர் பி டீமாக இருந்தால் திமுகவோட பி டீமாக இருக்கும், இல்லைன்னா இவங்களே திமுக டீமாகவே மாறிட்டாங்களா அதுவும் தெரியலை எனக்கு.
செல்லூர் ராஜும் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அம்மா வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றத அந்த அந்த கொள்கையை வேணான்ட்டு வச்சிருந்தாங்க. நாங்க கூட இந்த இவ்வளோ ஒரு சின்ன பீரியட்ல வந்து நாங்க கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு அது ஒரு அசிங்கமா இருக்கு, அம்மாவோட கொள்கைக்கு மாறா நாங்க செயல்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்றோம்.
அதுக்கு என்ன பண்ணுறது, தெர்மாக்கோல் பற்றி பேசுகிறது தான் அவருக்கு கௌரவம், மற்றதெல்லாம் அசிங்கம்னு நினைக்கலாம். ஆகவே இது வந்து மக்கள்கிட்ட எடுபடாத வாதம். திமுகவுக்கு உடந்தையாக இருக்கின்ற ஒரு செயலை அதிமுக எடுத்திருக்கு.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது, நன்றி.